பிரபலங்களோட வாழ்க்கையில ஏதாவது சோகமான விஷயம் நடந்துட்டா அது அவங்களோட ரசிகர்களால தாங்கிக்கவே முடியாது. அப்படிதான் இப்போ ஒரு பிரபலத்தோட உயிரிழப்பு செய்தியும் வந்திருக்கு. இது எல்லாரையுமே வந்துட்டு அதிர்ச்சியில ஆழ்த்திருக்கு அப்படின்னே சொல்லி ஆகணும். பொதுவாவே பிரபலங்களோட உயிரிழப்பு அப்படிங்கிறது எல்லாருமே மனதளவுல தாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த விதத்துல இன்னைக்கு ஒரு ஆளு கிடையாதுங்க, 2 பிரபலம் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறதா ஒரு தகவல் வந்து வெளிவந்திருக்கு. அது யார் யாரு அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். நம்ம முதலாவதா பார்க்க போறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க வந்து ஒரு பிரபலமான பாடகருங்க. பாடகர் uma ramanan அவங்கள பத்தி தான். ஸோ இவங்க 1980ஆம் ஆண்டு வெளிவந்த நிழல்கள் அப்படிங்கிற படத்துல இடம்பெற்றிருந்த பூங்கதவே தாழ் திறவாய் அப்படிங்கிற பாடலை பாடி மக்கள் மத்தியில வந்து நீங்காத இடம் பிடிச்சவங்க தான் uma ramanan. இவங்களோட பாடலை கேட்கறதுக்காகவே நிறைய பேர் வந்துட்டு ரொம்பவே வந்து ஆர்வமா இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு மென்மையான குரலை கொண்டவங்க அப்படின்னே சொல்லி ஆகணும். அந்த பாடலை இசைஞானி இளையராஜா இசையமைச்சிருப்பாரு. இது மட்டும் இல்லாம நிறைய படங்களுக்கு இவங்க வந்து பாடல்கள் பாடியிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா கேளடி கண்மணி, தூறல் நின்னு போச்சு, வைதேகி காத்திருந்தாள், தில்லுமுள்ளு, பன்னீர் புஷ்பங்கள், முதல் வசந்தம், ஒரு கைதியின் டைரி, புதுமை பெண்ணு, இப்படி பல படங்களுக்கு இவங்க பாடியிருக்காங்க. இந்த நிலையில uma ramanan தன்னோட 69வது வயதுல உடல்நல குறைவால் சென்னையில காலமாயிருக்காங்க. இவங்களோட மறைவு ரசிகர்கள் மத்தியில பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ரசிகர்கள் மட்டும் இல்லாம திரை பிரபலங்களும் இந்த ஒரு விஷயத்தை கேட்டு ரொம்பவே மன வருத்தத்துல இருக்காங்க. அவங்களோட ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு இசையமைப்பாளர், அது மட்டும் இல்லாம இளம் வயது இசையமைப்பாளர் அப்படின்னே சொல்லி ஆகணும். யாரு அப்படின்னா praveen kumar தான். ஸோ இவர் வந்துட்டு மேதகு அப்படிங்கிற படத்துல வந்துட்டு மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இந்த மேதகு அப்படிங்கிற படம் பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில ரொம்பவே வந்துட்டு பிரபலமா பேசப்பட்ட ஒரு படம். இந்த படம் குறிப்பிட்டு சொல்லணும்னா விடுதலை புலிகள் பத்தின ஒரு படம். அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில நல்ல ஒரு படத்தை கொடுத்துட்டு 28 வயதான இளம் இசையமைப்பாளரான praveen kumar உடல்நல குறைவால ஓமந்தூரார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்திருக்காரு. ஆனா சிகிச்சை பலனின்றி இன்று காலை 6:30 மணிக்கு உயிரிழந்திருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இளம் கலைஞரோட உயிரிழப்பு செய்தி எல்லாரையுமே சோகத்துல ஆழ்த்திருக்கு அப்படின்னே சொல்லி ஆகணும். இப்படி இன்றைக்கு பாத்தீங்கன்னா இந்த இரண்டு பிரபலங்களோட உயிரிழப்பு மக்கள் மத்தியில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லி ஆகணும்.